சான்றோர் பெருமக்களே, பாதி பேர் வீட்டுக்கு போயிட்டாலும் மீதி இருக்கிற பாதி பேருக்கு என்னுடைய முத்தான முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
கண்டிப்பா அவங்க வருத்தப்படுவாங்க, கடைசி வரைக்கும் நான் இருக்கலையே அப்படின்னு சொல்லி. ஏன்னா என் சகோதரி ஜெயந்தி அவர்கள் மீண்டும் கலக்க காத்திருக்கிறாங்க.
சிறப்பான இந்த நிகழ்வை சீரும் சிறப்புமாக நடத்தி கொண்டிருக்கும் விழா குழுவினர் துணை பேருக்கும் என் நெஞ்சம் நிறைந்த நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
பாயிண்ட்டுக்கு வந்துருங்க.
என்னுடைய அணி பேச்சாளர், எதிரணி பேச்சாளர் இருவரையும் நான் ரசித்து மகிழ்ந்தேன், ருசித்து மகிழ்ந்தேன் என்று சொல்லி என்னுடைய அன்பு நண்பர் இங்கு இல்லை என்றாலும் திருமூர்த்தி அவர்களுக்கு நன்றியோடு வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு என்னுடைய தலைப்பிற்குள் செல்கிறேன். எல்லாரும் ஏமாந்து போயிருப்பீங்க, நல்லா ஏமாத்திட்டு வடை சுட்டுட்டு போயிருக்காங்க. இவங்க ரெண்டு பேருக்கு இன்னும் கல்யாணம் ஆகல.
என்ன வடை ஆகல? ஆமா, இப்படி பேசினா
எவ்வளோ பெரிய குற்றம் இதெல்லாம்.
எப்படிமா ஆகும்?
வாயா வாட்ஸ்அப்பான்னு தெரியல, பேசுறதெல்லாம் பொய்.
பொய்யே. ம்.
இன்னைக்கு இளைஞர்கள் எப்படி இருக்காங்க தெரியுமா? இங்க உட்கார்ந்து இருக்கிறவங்க எல்லாருக்கும் நான் உண்மையை சொல்றேன். ஒரு இளைஞன் பொண்ணு பார்க்க போனான்.
ம்.
பொண்ணு பார்க்க போறது அப்படின்னா சாதாரணமான விஷயம் இல்லைங்க. இன்னைக்கு பொண்ணு அவ்வளவு சீக்கிரம் கொடுக்கறது இல்ல. ஜாதகம் கொடுத்தா பத்தாது, மொத்த பரம்பரையா கொடுத்தாதான் நாங்கெல்லாம் பொண்ணு கொடுப்போம்.
சரி.
மொத்த பரம்பரையா எங்களுக்கு தெரியணும், யார் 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 கூட நீங்கெல்லாம் பொண்ணு எடுத்திருக்கீங்க கொடுத்துருக்கீங்கன்னு. அப்படி பொண்ணு பார்க்க போகும்போது 20 வயசுல ஒரு பொண்ணு, 25 வயசுல ஒரு பொண்ணு, 30 வயசுல ஒரு பொண்ணு அந்த வீட்டுல இருக்கு. போயிருக்கிறாரு மாப்பிள்ளை.
ம்.
மாப்பிள்ளையோட அப்பா சொல்றாரு, 20 வயசு பொண்ணை கட்டினா 2 லட்சம் வரதட்சணை, 25 வயசு பொண்ணை கட்டினா 4 லட்சம், 30 வயசு பொண்ணை கட்டினா 5 லட்சம் அப்படின்னு சொல்றாரு.
ம். ம். ஆ. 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 எந்த ஊர்லம்மா சொல்லியிருக்காங்க?
நம்ம ஊர்ல தான்.
ஆ சரி, இப்போ ஆயிடுச்சா நான் இல்லையா? அது ஐயோ, எனக்கு போதுமா?
இல்ல வாங்க, உங்களுக்காக தான் வெயிட்டிங்.
ஆ.
அந்த மாப்பிள்ளை கேட்டானா, சார் 40 45ல ஏதாவது இருக்கா பொண்ணுன்னு கேட்டானா.
ஆ. அட பாவி, அவன் ரசனை பாருங்க.
இன்னைக்கு இளைஞர்கள் இப்படி இருக்காங்க.
ஆ.
இன்னொரு இளைஞன் பாருங்க, ரொம்ப குண்டா இருக்கான், யாரும் பொண்ணு கொடுக்கல.
ஆ. ஆ.
இவன் இப்பவே வயிறு தள்ளுதே, 7 சீட்டுக்கு பின்னாடி போதே அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு யாரும் பொண்ணு கொடுக்கல.
ஆ. ம்.
பணக்காரன். அவன் என்ன பண்ணா, அமெரிக்கா போனான்.
ம்.
எதுக்கு? நம்மளுடைய உடம்ப குறைச்சிட்டு வந்தா நம்ம ஒரு அஜித் மாதிரி ஒரு விஜய் மாதிரி இருந்தா பொண்ணு கொடுப்பாங்க.
ஆ. ஆ. ம்.